உங்களுக்காக தான் ஆர்ப்பாட்டமே இது.
நிக்கிறவங்க தலை தெரியுற மாதிரி கொடியை கொஞ்சம் கீழே இருக்கு.
ஆ.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
பாஜகவின் சதியை நிறைவேற்ற விடமாட்டோம்.
பாஜகவின் சதியை விடமாட்டோம், விடமாட்டோம்.
பாஜகவின் சதியை நிறைவேற்ற விடமாட்டோம்.
பாஜகவின் சதியை நிறைவேற்ற விடமாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நூறு நாள் வேலை திட்டத்தை
நூறு நாள் வேலை திட்டத்தை
முடக்க நினைக்க கண்டிக்கின்றோம்.
முடக்க நினைக்கும் பாஜகவை கண்டிக்கின்றோம்.
முடக்க நினைக்கும் பாஜகவை கண்டிக்கின்றோம்.
பாஜகவை
பாஜகவை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
மோடியின் சதி ஒத்து ஊதும்.
மோடியின் சதியை ஒத்து ஊதும்.
மோடியின் சதிக்கு ஒத்து ஊதும்.
மோடியின் சதிக்கு ஒத்து ஊதும்.
அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம். அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஏழை மக்களை வதைக்கும் புதிய சட்டத்தை திரும்ப பெறு.
ஏழை மக்களை வதைக்கும் புதிய சட்டத்தை திரும்ப பெறு.
எங்கே போனார், எங்கே போனார்?
எங்கே போனார், எங்கே போனார்?
அடிமை சாமி எங்கே போனார்?
அடிமை சாமி எங்கே போனார்?
எங்கே போனார், எங்கே போனார்?
அடிமை பாவி எங்கே போனார்?
அடிமை சாமி எங்கே போனார்?
அடிமை சாமி எங்கே போனார்?
கிராம மக்களை கைவிட்டு,
கிராம மக்களை கைவிட்டு,
கிராம மக்களை கைவிட்டு மோடி காலில் விழுவ போனாரா?
கிராம மக்களை கைவிட்டு அவருடைய காலில் விழ போனாரா?
மோடி காலில் விழ போனாரா?
காலில் காலில் விழ போனாரா?
எங்கே போனார், எங்கே போனார்?
எங்கே போனார், எங்கே போனார்?
பல்டி சாமி எங்கே போனார்?
பல்டி சாமி எங்கே போனார்?
பல்டி சாமி எங்கே போனார்?
பல்டி சாமி எங்கே போனார்?
ஊர் மக்களை மறந்து விட்டு, ஊர் மக்களை மறந்து விட்டு பதுங்கு குழியில் பதுங்கி போனார்.
ஊர் மக்களை மறந்துவிட்டு, ஊர் மக்களை மறந்துவிட்டு பதுங்கு குழியில் பதுங்கி போனார்.
பதுங்கு குழியில் பதுங்க போனார்.
பதுங்கு குழியில் பதுங்கி போனார்.
குரல் கொடுத்தாயா, குரல் கொடுத்தாயா?
குரல் கொடுத்தாயா, குரல் கொடுத்தாயா?
ஏழை மக்களுக்காக குரல் கொடுத்தாயா?
ஏழை மக்களுக்காக குரல் கொடுத்தாயா?
விசிகா, விசிகா, நீ கொடுங்க.
துரோகியே துரோகி,
துரோகியே, துரோகியே,
நய வஞ்சகத்துக்கு துணை போகும்
நய வஞ்சகத்துக்கு துணை போகும்
பழனிசாமி துரோகியே.
பழனிசாமி.